ஆனால் இந்த வண்டி வந்து TN 54 Salem தாண்ணா. இது வந்து எதுனா, ஆனால் இங்கே வந்து சேலத்தில் சுங்கம் இது சேலம் மாநகராட்சி கேட்டு வசூல் இருக்குண்ணா. இங்கே எல்லா வண்டிக்கும் லோக்கல் வண்டிலேருந்து எல்லா வண்டிக்குமே நாங்கள் வாங்கிட்டு தான் இருக்கோம். எல்லா வண்டியுமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த வண்டி இவர் வந்து லோக்கல் ஆள் தான், சேலம் TN 54.
சரிண்ணா.
அவர் வந்து உங்கள் நம்பரு கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி அசோசியேஷன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம்.
சரி, அதனால தான் நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கோசரம் அவர்கிட்ட நம்பர் வாங்கினேண்ணா.
அண்ணா, நான் அண்ணன் பேருண்ணா?
அண்ணா, நான் இங்கே சேலம்ண்ணா.
சேலம் தானே? அண்ணனுக்கு பேர் இருக்கும்ல, சேலம் தானே பேர் இருக்கும்ல.
இது இல்லை, என் பேர் கேட்குறீங்களா?
ஆ, அண்ணன் பேர், உங்கள் பேர்?
என் பேர் ராஜாண்ணா. நான் அதில் வேலை பார்க்குற ஆள், சுங்கம் எடுக்கிறவர் இன்னொருத்தருண்ணா.
அவர் பேர்?
அவர் பேர் பெரியசாமிண்ணா.
பெரியசாமிங்களா?
ஆ, நான் ஆல்ரெடி இதுக்கு வந்து ஒரு டைம் பேசியிருக்காருண்ணா.
அண்ணா.
அவர் எங்கள் ஓனரே சொல்லியிருக்காரு.
ம்.
நம்ம இது தனபால் அண்ணான்னு ஒருத்தர் இருக்காருண்ணா, அவர்கிட்ட பேசியிருக்காருண்ணா, மாநில செயலாளர்னு.
மாநில செயலாளர் தனபாலா தன்ராஜா?
ஆ தன்ராஜா தனபாலர் சொன்னாருண்ணா. அவர்கிட்ட பேச ஆ ஆ ஆ ஆ செயலாளரோ என்னமோ சொன்னாருண்ணா.
தனபால் கிடையாது, தன்ராஜ். மாநில தலைவர் வந்து தன்ராஜ்.
அவர்கிட்ட பேசியிருக்காரு, இந்த மாதிரிண்ணா சேலத்தில் நாங்கள் சுங்கம் எடுத்திருக்கோம், அதுக்கு எங்களுக்கு கூட மெமோ இருக்குங்க.
ஆ. ம்.
அவருக்கு ஏதோ ஒரிஜினல் அனுப்பியிருக்கேன். அவர் பார்த்துட்டு சரிங்க அப்படிங்களா, சரி அப்போ உங்களுக்கு டெண்டர் கொடுத்து வாங்கி இது பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அதை இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காருண்ணா.
ஆ.
ஆனால் இவர் வந்து இந்த வண்டியை லோக்கல் வண்டி தானே, சேலம் வண்டி தானா, அவர் உங்கள் நம்பர் கொடுத்துருக்காருங்கண்ணா.
சரி
உங்கள்கிட்ட பேசுறதுக்கு அவர்கிட்ட பேசுறீங்களாண்ணா?
சரி சரி சரி. அதாவதுண்ணா, அதாவது லோக்கல் வண்டி தான் ரைட்டு, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
நீங்கள் டெண்டர் எடுத்ததை நாங்கள் பொய்ன்னு சொல்லலை, சரிங்களா?
ஆ. ம் ம்
ஃபஸ்ட்டில் ஒன்றை புரிஞ்சுக்கங்க, நாங்கள் உங்களை பொய்யாக ஒரு தவறான முறையில் வசூல் பண்ணுறீங்க அப்படின்னு நாங்கள் சொல்லவே இல்லை.
ம் ம்
நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னாச்சுன்னா,
ம்
வெளி மாநிலம் வெளி மாவட்டத்தில் இருந்து லோடு ஏற்றிட்டு வர்ற எங்களுடைய லாரிக்காரங்க, லாரி அவங்க பணம் கொடுக்கணுமா?
ம் ம் ம்
லாரியில் வர்ற டிரைவர் ஒரு இடத்துக்கு உங்கள் கம்பெனிக்கே இறக்க வராரு, அவங்க பணம் கொடுக்கணுமா?
ம்
லாரி சார்ந்து பணம் கொடுக்கணுமான்றத ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அதுக்கு நீங்கள் சுங்க வரி வசூல் பண்ணுறவங்க யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிங்க. ஆபுன்னா சண்டைக்கு தான் நிற்கிறீங்க.
ம்
நீங்கள் இவ்வளோ தன்மையாக பேசுகிறீங்க. சில ஊருங்களில் வந்து டிரைவருங்களை வந்து மானவாரியாக பேசுகிறாங்க.
ம் ம் ம்
வண்டியை லோடை இறக்க விட மாட்டேன், வைக்க மாட்டேன், அப்படியாக்கும் இப்படியாக்கும் சொல்லி ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க.
ம்
இப்போ ஜஸ்ட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில் ஒரு பஞ்சாயத்து இதே மாதிரி தான் பேசினேன்.
ம் ஆ ஆ
அப்படியா இப்படியான்னாரு. நான் ரிப்போர்ட்டர்லாம் சொல்லி பார்த்தாரு. யார் சொன்னாலும் பிரச்சனை கிடையாதுன்னா, நீ எடுத்தது உண்மை, ஆனால் லாரிக்காரன்ட்ட வாங்கணும் அப்படின்றத அரசாங்கம் உனக்கு சொல்லியிருக்கா, எனக்கு அந்த காப்பியை கொடுன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அவர் போயிட்டாரு, இது வரைக்கும் வரல. ஆனால் வண்டி வேற ஒரு இடத்துக்கு லோடு இறக்க போயிட்டு.
அண்ணா, அவர் அந்த உளுந்தூர்பேட்டை சீட்டை கேட்டான்னா அவருக்கு ஏற்ற உளுந்தூர்பேட்டை சீட்டுங்கிறது அது வேற மாதிரி சுங்கம்னா, இது நம்மளது வந்து முனிசிபாலிட்டி சுங்கத்தோட மெமோ.
ம்.
நான் வேணால் உங்களுக்கு ஒரு நம்பர் தரேன், நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க, அவர் டீட்டெயில்ஸ் சொல்லுவார்.
அண்ணா இல்லைண்ணா, நான் என்ன சொல்கிறேன், நான் அறியாமையில் இருக்கேன் அண்ணா.
ஆ அண்ணா, அப்படி இல்லைண்ணா உங்களுக்கு சேலம் இல்லை இல்லைண்ணா, நான் இல்லை இன்னொரு விஷயம் சொன்னேன். அப்படி ஏதாவது டவுட்டுன்னா சேலம் முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் கூட போய் கேட்டுக்க சொல்லுங்கண்ணா. சேலத்தில் இந்த மாதிரி சுங்கம் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி வசூல் இருக்குது.
ஏன்னா இல்லைண்ணா, எல்லாரும் நாங்க போய் கேட்கணும் கேட்கணும்னு நீங்க சொல்றீங்களே, எங்கள்கிட்ட காசு கேட்குறீங்க, நீங்க ஏன் எங்கள்கிட்ட காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்குறேன்.
இல் இல் ஆ அண்ணா எங்களுக்கு
ஒரு விஷயம் புரியுது உங்களுக்கு?
அண்ணா அது நீங்கள் சொல்கிறது புரியுதுண்ணா.
ஆ ஆ
அதாவது அது ஒரிஜினல் மெமோ. அதாவது நம்மளுக்கு ஒரு பர்சனலாக கொடுத்துருக்க விஷயத்த நாம் அது அவங்களுக்கு காட்ட ஒவ்வொருத்தரும் இது பண்ணும்போது நம்மளுக்கு தேவையான மெயினான ஆளுகிட்ட நம்ம சொல்லிட்டோம்பா, அவர் காட்டிட்டோம்பா அப்படின்னு சொல்லிட்டாருண்ணா ஓனரு.
ஆ இல்லை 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 இல்லை, இதுல மெயினான ஆளு தேவையான ஆளுன்ற கான்செப்டே இல்லை.
ஆ ஆ
உங்களுக்கு பணம் கொடுக்குறாரு பாத்தீங்களா அந்த லாரி டிரைவரு, அவர் தான் இதுல மெயினான ஆள்.
ஆ
இதுல நான் மெயினான ஆள் கிடையாது. உங்க அதாவது ஒரு நிமிஷம்ண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம்.
இல்லைண்ணா அந்த அந்த அசோசியேஷன். ஆ
அத்தனை லட்ச ரூபா லாரியை அந்த லாரி ஓனரு அந்த டிரைவர் கையில கொடுக்குறாரு, சரிங்களா?
ஆ ஆமாம் ஆமாண்ணா. ஆ
அத்தனை லட்ச ரூபா பொருள், 30 லட்சம் 20 லட்ச ரூபாய்க்கு உண்டான பொருளை அந்த லாரி டிரைவரை நம்பி தான் ஒரு புரோக்கரோ ஒரு டிரான்ஸ்போர்ட்டரோ ஒரு பார்ட்டி ஏற்றி விடுறாங்க.
ஆ ம் ம்
அப்போ 200 ரூபாய் நீங்க வாங்குறீங்க, சரிங்களா? உங்க ஊர்ல சேலத்துல எவ்வளோ இருக்கு உங்களுக்கு?
ஆ 100 ரூவாண்ணா, 100 ரூவா.
100 ரூபாய் வாங்குறீங்க. அந்த 100 ரூபாய்க்கு அவ்வளவு பெருமதியா உள்ள டிரைவர்கிட்ட நீங்க அந்த காப்பியை காட்டுறதுல நீங்க என்ன குறைஞ்சிருவீங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ ஆ புரியலண்ணா, எனக்கு புரியல. நீங்கள்
அவ்வளவு வேல்யூவான டிரைவர், அவ்வளவு நம்பிக்கைக்கு உள்ள ஒரு டிரைவர்.
ஆ
என்ன அப்படின்னாச்சுன்னா அவரை நம்பி நாங்கள் அவ்வளவு பொருள் செய்ய கொடுக்குறோம்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
அவர்கிட்ட நீங்க வந்து அந்த சுங்க வரி வசூல் பண்றதுக்கு உண்டான ஒரு ஜியோ காப்பி நீங்க காட்டிடணும். வெளி மாநில வெளி மாவட்டத்திலிருந்து கொண்டு வர்ற சரக்குகளை இறக்குறதுக்கு இந்த மாவட்டத்துக்கு எல்லைக்குள்ள வர்ற லாரிக்கு, ஆனா ஒரு நிமிஷம், இந்த மாவட்ட எல்லைக்குள்ளார வர்ற லாரிக்கு நீங்க பணம் வசூல் பண்ணலாம், நாங்க எடுத்திருக்கிற காப்பி உங்களுக்கு நாங்க அனுமதி தாரோன்னு சொல்லி மாநகராட்சி ஆணையரோ பஞ்சாயத்து தலைவரோ இல்ல முனிசிபாலிட்டி கமிஷனரோ யாரோ ஒரு ஆளு.
அண்ணா ஆ அண்ணா அதுக்கு தாண்ணா நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணா அதுக்கு எல்லாமே இங்கே பர்மிஷன் எல்லாம் வாங்கி தாண்ணா அது இது. அதாவது என்ன சொல்கிறாருன்னா எங்கள் ஓனரு, இது வந்து நம்ம எல்லாருக்கும் காட்ட முடியாது.
ஆனா நான் என்ன சொல்றேன், நீ வாங்கியிருக்கனா உன் பீரோல இருந்தா எனக்கு எப்படி தெரியும்?
இல்லைண்ணா இது எல்லாருக்குமே காட்ட முடியாது. நாம் ஒரு ஆளுக்கு நம்ம ஆ ஆ அண்ணா எல்லாரும் இந்த மாதிரி யாரும் கேட்கலண்ணா, எல்லாருக்குமே இங்கே தெரியுங்கண்ணா.
அதுதான் ஏன்னு கேக்குறேன். எல்லார்ட்டையும் காசு வாங்குறீங்கல்ல, எல்லார்ட்டையும் காசு வாங்குறீங்கண்ணா. சேலம் மாவட்டத்துக்குள்ளார லாரி ஓனர்களுக்கு மட்டும் நீ வாங்கலண்ணா.
ஆ
ஜார்க்கண்டு, பீகார், ஒரிசா, சென்னை, தூத்துக்குடி, தருமபுரி இந்த மாதிரி வர்ற வண்டியில எல்லா வண்டியிலும் நீ வாங்குறீங்களண்ணா.
நான் எல்லா வண்டிக்குமே வாங்கியிருக்கேண்ணா. இது மாதிரி தூத்துக்குடி இல்லைண்ணா, இந்த தூத்துக்குடி வண்டி ஒரு டைம் வந்தப்போ கூட ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கூட என்னை நான் ஒரு டைம் பேசினேண்ணா.
அப்ப எல்லாத்தையும் காட்டு. ஆ ஆ
அவர் வந்து அசோசியேஷன் எங்கள் ஊர் தலைவர் இருக்கார், அவர் சொன்னால் தான் நாங்கள் வாங்குவோம்னு சொல்லி அவர் இல்லை உங்கள்கிட்ட பேசினேன்னா இல்லை வேறு இல்லை நீங்கள் எனக்கு ஆ ஆ அப்போ பேசினப்போ கூட அவர்கிட்ட டோக்கன் போட்டேன் நான் அவர்கிட்ட.
என்கிட்ட தான் பேசுனீங்க, என்கிட்ட தான் பேசுனீங்க. ஆமாம், டோக்கன் போட்டுட்டீங்கன்னா நீங்கள் இல்லைன்னு நான் சொல்லலை.
ஆனால் அந்த ஆ ஆ ஆ
இப்பவும் இதுக்கு நீங்கள் டோக்கன் போட்டுருவீங்க.
ஆ
என்ன காரணம் அப்படின்னாச்சுன்னா, நாங்கள் போலீஸை கூப்பிட முடியாமல் உட்காந்துட்டு இருக்கோமா?
ஆ
உங்கள் ஊரில் வந்து எங்கள் டிரைவர் தனியாக மாட்டிக்கிட்டார்.
ஆ
இந்த டிரைவர் லோக்கலில் உள்ளவர் சூப்பராக இருக்கும்.
ஆ ம்
இப்போ உள்ளது கதை சூப்பராக இருக்கு. ஏன்னா அவரும் லோக்கலில் இருக்காரா?
ஆ
என் டிரைவரு தூத்துக்குடி டிரைவரு, சேலத்தில் சண்டை போட முடியல, ஒத்தையில் இருக்கிறான்.
ம்
இப்போ இந்த வண்டி ஓனரும் லோக்கலு, வண்டி டிரைவரும் லோக்கலு.
ஆ ஆமாம்.
உங்கள்கிட்ட பேசி தெளிவுபடுத்துகிறேன்.
ம்
அண்ணா நான் என்ன சொல்கிறேன், நீ எத்தனை லட்சம் ரூபா குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க?
ம் நான் அது நம்மளுக்கு தெரியாதுண்ணா, ஓனருக்கு தான் தெரியும். நான் நம்பர் வேணால் தரேன், நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க.
சரி ரைட்டு, ஒரு குறைஞ்சபட்சம் இல்லைண்ணா 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போட்டும், பிரச்சனை கிடையாது. அது எத்தனை லட்ச ரூபாய் அது எனக்கு அவசியம் இல்லை, ஒரு சின்ன விளக்கத்துக்கு தான் சொல்கிறேன்.
ஆ ம்.
ஒரு அமௌண்ட்டுக்கு எடுத்துருக்கிறாருல்ல, அரசாங்கம் அவருக்கு பிரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குல்ல.
ம் ம்
நான் பணம் தர மாட்டேன்னு சொன்னா அது குற்றம் தானே, தப்பு தானே அது.
ம் ம்
அரசாங்கத்துக்கு வரி செலுத்த மாட்டேன்னு சொல்லி சொல்றது குற்றம் தானே.
ஆமாங்கண்ணா.
நீ ஏன்னா போலீஸை கூப்பிட மாட்டேங்கிற? என் டிரைவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுண்ணா.
ஆ அண்ணா, அதாவது நான் சொல்கிறது என்னதுன்னா, அவர் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்கிறேன்.
அந்த டிரைவர் இந்த மாதிரி நான் வந்து ஆனா எதுக்குன்னு கேட்குறேன், நீ தானே பணம் கேட்குற, நான் சும்மா இருக்கிற உன்கிட்ட போய் நான் எதுக்கு நான் பணம் கொடுக்கணும்?
இல்லைண்ணா, நான் என்ன சொல்கிறேன்னா, உன் வண்டி மறித்து நான் நடு ரோட்டில் நின்று உன் வண்டி வாக்குவாதம் பண்ணுறேன், என் வண்டி விட மாட்டேங்கிறேன்.
ஆனா நான் என்ன சொல்றேன், அப்படி இல்லைண்ணா, அப்படி இல்லை, நீ தான் வந்து என்கிட்ட பணம் கேட்குற, நான் தரமாட்டேன்னு சொல்லி சொல்றேன், நீ போய் சொல்லுன்னு சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா, அதுக்கு உண்டான வசூலுக்கு உண்டான விஷயத்த நான் எப்படி முயற்சி பண்ணி வாங்கணுமோ வாங்குறேன்னா.
அதுதான் சொல்றேன், அந்த வசூலுக்கு இல்லைண்ணா.
ஆ
ஆனா நீ சொல்றது வந்து எனக்கு புரியுது, நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்க.
ஆ ஆ
அரசாங்க அனுமதியோட அரசு ஊழியர் மாதிரி நீ வேலைக்கு வர, சரியா?
ம் ம்
அரசாங்கம் உனக்கு பிரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கு.
ம்
போலீஸ்காரங்கள்ட்ட போய் நம்ம வாக்குவாதம் பண்ணுனாச்சுன்னா பணி செய்ய விடாம தடுத்தாருன்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு உள்ள அடைப்பாங்கல்ல, இல்லையா? உண்மையா இல்லையா? ஒரு பேங்க் உள்ளார போ, ஸ்டேட் பேங்க் உள்ளார போய் ஒரு பியூன்ட்டு யார்ட்டையும் சண்டையை போட்டணும், ஏன் பணி செய்ய விடாம தடுத்தாருன்னு சொல்லி ஒரு கேஸை போடுவாங்க.
ஆ
நீ அதை ஏற்பாடு பண்ணுனா என் டிரைவருக்கு மேல பணி செய்ய விடாம தடுத்தாரு, பணம் கட்டு தரலன்னு சொல்லி சொல்லி ஏன் செய்ய மாட்டீங்க?
ஆ
அத்தனை லட்ச ரூபா கொடுத்து குத்தகை எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி சொல்றீங்க.
ஏன்னா அல்ல இல்லைண்ணா, நீங்கள் சொல்கிறது புரியுது.
எல்லாருக்குமே சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே சொல்றேன்.
அந்த மாதிரி வந்து அதெல்லாம் நான் பண்ணிட்டேன். அந்த வண்டி நான் மறித்து நடுவில் நின்று வாங்கி எல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணிட்டேன்.
யார்கிட்ட அதுதானா
நான் அவங்களையே கூட போலீஸை கூப்பிடுன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். போலீஸை கூட வர சொல்லுங்கள், நான் இதே இடத்துல நிற்கிறேன்னு தான் நான் சொல்லியிருக்கேன்.
நான் என்ன சொல்றேன் புரியலையா? இதைத்தான் எல்லாரும் செய்றீங்க, டிரைவரை மிரட்டி தான் பணம் வாங்குறீங்களா ஒழிய லீகலா என்கிட்ட இருக்குன்னு சொல்லி யாருமே காட்ட மாட்டீங்களே, ஏன்னு கேட்குறேன்.
ம் அண்ணா, நான் நம்பர் தரேண்ணா, அந்த நம்பரை கேளுங்கண்ணா, அவர் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுப்பாரு.
நீ அந்த நம்பர்காரரை எனக்கு கூப்பிட சொல்லுனா, என் டிரைவரு எனக்கு இப்போ அதாவது என் தரப்புல
உங்களை நான் பேச சொல்கிறேண்ணா, அதான் உங்கள்கிட்ட பேச சொல்கிறேன்.
இருந்து ஆட்கள் உன்கிட்ட பேச சொன்னாங்கல்ல, வந்து இல்லை, அதே மாதிரி நான் சொல்கிறேன், எனக்கு கூப்பிட சொல்லுங்க, பார்த்துக்கலாம்.
ஆ அதான் இப்போ அவர்கிட்ட போய் அவர் உங்களை பேச சொல்கிறேண்ணா,
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
அவர் உங்களை பேச சொல்கிறேன்.